தமிழகத்தை உருவாக்க தவறிய விடியாத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசின் நிர்வாக சீர்கேட்டை அணி துணை செயலாளர் அண்ணன் திரு எம் பாக்கியா செல்வராஜ் எம்ஏபிஎல் அவர்கள் கண்டன உரையாற்ற உள்ளார்கள். கழக செயலாளர் டி பிரசாந்த் குமார் அவர்கள், தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு டி ஆறுசாமி அவர்கள் தலைமையேற்று நடத்தவுள்ளார்கள். இந்த வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆங்காங்கே இருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சொந்தங்கள் ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடத்திற்கு நடக்கும் இடத்திற்கு வாங்க. மாவட்ட செயலாளர் கூப்பிடுறாரு, சீக்கிரம் வாங்க. நண்பர்கள் அனைவரும் ஆர்ப்பாட்டம் நடத்த ஆங்காங்கே இருக்கும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக ஆதரவினை தருமாறெல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விடியல் திமுக கழக தொண்டர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தினை வெற்றி பெற செய்ய வேண்டும் என உங்களை எல்லாம் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
தமிழகத்தை உருவாக்க தவறிய ஸ்டாலின் அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அணி துணை செயலாளர் அண்ணன் திரு எம் பாக்கியா செல்வராஜ் அவர்கள் கண்டன உரையாற்ற உள்ளார்கள். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தக்கூடியவர்கள் திருவட்ட கழக செயலாளர் அண்ணன் டி ஆறுசாமி அவர்களும், மாநகர் மாவட்ட கழக பொருளாளர் காளியப்பன், வடக்கு மாவட்ட கழக பொருளாளர் ஆர் சோமசுந்தரம், சபரி சிவகுமார், சேக் முகவர் வரதராஜு, பழனிசாமி, குப்புசாமி, சிவகுமார், நாச்சிமுத்து, முருகன், சிங்காரவேல், பெரியசாமி, பாட்சா, வெள்ளக்கோயில் ஒன்றியம் கிட்டுசாமி, காங்கேய ஒன்றியம் பி மகாலிங்கம், உடுமலை ஒன்றியம் துரைக்கண்ணன் நகரம் ரவி, காங்கேய நகரம் இதயசுல்லா, தாராபுரம் நகரம் தானவர், உடுமலை நகர செயலாளர் மன்னர பகுதி செயலாளர் மோகன்ராஜ், கொங்குநகர் பகுதி செயலாளர் Rathinam, S K M Kannan Nallur பகுதி செயலாளர், வீரபாண்டி பகுதி செயலாளர் பெஸ்ட் ராமன், கரும்பாலை பகுதி செயலாளர் விகாசினி தேவேந்திரன், ராயபுரம் பகுதி செயலாளர் எஸ் எம் பாண்டே.
கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயத்தால் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு அறுபதுக்கும் மேற்பட்டோர் இன்றைக்கு உயிரிழந்திருக்கின்றார்கள்.
அந்த மக்களுக்காக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சார்பில் இந்த தமிழக அரசுக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு திருப்பூர் மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் இந்த தமிழக அரசு கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை கண்டி இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சரை கண்டித்தும் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பதவி எளிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய கள்ளச்சாராயம் இன்றைக்கு ஒரே தேவேந்திரன் கரூர்மலை பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே.